வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். மகாராஷ்டிரா மாநிலத்துக்கான மாநகராட்சிக்கான தேர்தல் நாளைக்கு நடைபெறவிருக்கிறது. ஸோ அதுல ஒரு முக்கியமான மாநகராட்சி மும்பை மாநகராட்சி. மும்பையை வைத்து தமிழகத்திலையும் ஒரு பெரிய அரசியல் நடந்துட்டு இருக்குது. அண்ணாமலை அங்க பிரச்சாரத்துக்கு போகும்பொழுது மும்பை வந்து மகாராஷ்டிராவினுடைய தலைநகர் கிடையாது, அது ஒரு இன்டர்நேஷனல் தலைநகர் அப்படின்னு சொன்னதும் அங்க இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா நவநிர்மாண் சேனா அதனுடைய தலைவர் raj Thackeray அண்ணாமலையை மட்டும் இல்லாம வழக்கமா அவர்கள் தென்னிந்தியர்களை கேவலமா பேசக்கூடிய ஒரு ஸ்லாங் அதை வைத்து வந்து அவர் பேசினாரு. ஸோ அது வந்து தமிழக ஊடகங்கள்ல பெரிய அளவுல raj Thackeray என்ன சொன்னார் அப்படின்றத கிளியரா சொல்லலை. அண்ணாமலை வந்தாருன்னா அவர் காலை வெட்டுவேன், மை அடிப்பேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான் சொல்லியிருந்தாங்க. raj Thackeray சொல்லியிருந்த விஷயம் அண்ணாமலையை கோட் பண்ணி சொன்னது கிடையாது. இதற்கு முன்னாடி தென்னிந்தியர்களை கேவலமாக இரட்டை அர்த்தத்துல பொருள்படுற மாதிரி பேசக்கூடிய ஒரு அரசியல் டைலாக் தான் அவர் பேசியிருந்தார். அதை நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய இங்கிலீஷ் மீடியாஸ் வந்துட்டு அதை கிளியரா சொல்லியிருந்தாங்க. நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஊடகங்கள் அதை தெளிவா சொல்லலை, அது வேணும்னே மறைச்சிட்டாங்களா அப்படின்றது தெரியல. ஸோ இந்த மாதிரியான ஒரு பெரிய விவாதங்கள் எல்லாமே கிளம்பி இருந்தது மகாராஷ்டிரா அரசியல் சார்ந்த மும்பை சார்ந்த விவாதங்கள். ஸோ மும்பையில யாருக்கான வெற்றி வாய்ப்புகள் இருக்குது? ஒரு பெரிய மாநகராட்சி, எழுபதாயிரம் கோடிக்கு மேல பட்ஜெட் போடக்கூடிய மாநகராட்சி. ஸோ யாருக்கான வெற்றி வாய்ப்பு? இருநூற்றி இருபத்தி ஏழு இடங்களை கொண்ட மாநகராட்சியில நூத்தி பதினாலு பிளஸ் இடங்களை பிடிப்பவர்கள் வெற்றி பெறுவார்கள். ஸோ போல் மித்ரா அவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவு தான் இந்த வீடியோல நம்ம பேச போறோம். என்டிஏ நூற்றி நாற்பத்தி மூன்றுல இருந்து நூத்தி ஐம்பத்தி மூன்று இடங்களையும், தாக்கரே சகோதரர்கள் udhdhav Thackeray shiva sena and M N S ஐம்பத்தி எட்டுல இருந்து அறுபத்தி எட்டு இடங்களையும், congress அண்ட் விபிஏ பதினைந்துல இருந்து இருபத்தி மூன்று இடங்களையும், மற்றவர்கள் ஐந்துல இருந்து பதினான்கு இடங்களையும் கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. என்டிஏ மினிமம் சீட் பிடித்தா கூட நூத்தி நாற்பத்தி மூணு அவர்கள் மும்பை மாநகராட்சியை கைப்பற்றுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு போல் மித்ரா அவர்களினுடைய தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுல சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் யாருக்கான வெற்றி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.